சிந்தனையில், நம்முடைய நம்பிக்கையில் அன்புள்ள சகோதர சகோதரிகள், நம்ம கடைசி கட்டம் யார்கிட்ட போவோம்? நமக்கு ஆபத்துக்கள், சோதனைகள், பிரச்சனைகள், கஷ்டங்கள் வந்தால் கடைசி யார்கிட்ட போய் நிற்போம்? அல்லாஹ் கிட்ட தானே. இதை தவிர ஒரு ஆப்ஷன் நமக்கு இல்லை. ஹதீஸ் என்ன சொல்லுகிறது? துஆ வந்து ஒரு மூமினுடைய ஆயுதம், பிரார்த்தனை ஒரு மூமினுடைய ஆயுதம். அல்லாஹ் மீது தவக்குல் வைத்து பதில் கிடைக்கும் என்கிற நம்பிக்கையோடு அல்லாஹ்விடத்தில் அவன் தன்னுடைய இரண்டு கரங்களையும் உயர்த்தினால் அந்த கரங்களை வெறுங்கையாக விடுவதற்கு, அனுப்புவதற்கு அல்லாஹ் வெட்கப்படுகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது. இதை நம்ம எல்லோரும் ஏற்றிருக்கிறோம். துஆ என்பதுதான் நமக்கு கடைசியாக இருக்கிற ஒரு ஆப்ஷன். ஆனால் ஹராமான முறையில் பொருளீட்டி வாழக்கூடிய ஒருவன் காபத்துல்லாவில் போய் நின்று இரத்த கண்ணீர் வடித்து துஆ கேட்டாலும் கபூல் ஆகாது, தௌபா செய்யாம. ஆனா இன்றைக்கு ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னறிவிப்பு செய்தது போல, யஅதி அலன் நாசி ஜமான் லா யுபாலில் மர்உ மின் ஐன அஹதல் மால் அமின் ஹராம் அமின் ஹலால் என்கிற ஒரு நிலை தான் வந்திருக்கு. ஒரு காலம் வரும், அந்த காலத்தில் மக்கள நிலைமை என்னென்னா காசு பணம் என்பது. ஹலாலா வருதா ஹராமா வருதா நமக்கு காசு முக்கியம். இதெல்லாம் அலட்சியம். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். நம்மை மிக மோசமான முறையில் இந்த அலட்சியம் என்கிற நோய் ஆக்கிரமித்திருக்கிறது. புத்திசாலித்தனமாக செயற்பட வேண்டும். எப்படி இருக்கக்குள்ள மலக்குல் மௌத் அலைஹிஸ்ஸலாம் வருவார். அலட்சியமான போக்கில் இருக்கிறவர்களை அவர் கூப்பிடும் போது, யா ரூஹல் ஹபீஸா உஹ்ருஜி இலா சஹத்தி மினல்லாஹி வ அதாப், கெட்ட ஆத்மாவை அல்லாஹ்வுடைய கோபத்தின் பக்கமும் அவனுடைய தண்டனையின் பக்கம் வெளியே வா என்றுதான் கூப்பிடுவார். அந்த நிலையிலிருந்து நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். நமக்கு ஆசை இருக்க வேண்டும், நான் மௌத்தாகும் போது அல்லாஹ் பொருந்தி கொண்ட நிலையில் நான் மௌத்தாக வேண்டும். அல்லாஹ் அதற்கு எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் செய்ய வேண்டும். யா ரூஹ தய்யிபா உஹ்ருஜி இலா மக்ஃபிரத்தின் மினல்லாஹி வ ரிதுவான், நல்ல ஆத்மாவே அல்லாஹ்வுடைய மன்னிப்பின் பக்கமும் அவனுடைய திருப்தியின் பக்கமும் வெளியே வா என்று மலக்குல் மௌத் அலைஹிஸ்ஸலாம் அழைக்கிற ஆத்மாக்களை சுமந்தவர்களாக நாம் மாற வேண்டும். எனவே நாம் இந்த அலட்சிய போக்கிலிருந்து விடுபட வேண்டும். கொஞ்சம் சீரியஸாக சிந்திக்க வேண்டும். இப்படியே இப்போ நிறைய பேரை மிஸ் பண்ணுறோமே. நம்மளோட வாப்பா மௌத்து, உம்மா மௌத்து, நம்ம இருக்கும்போது நம்மளோட மகன் மௌத்து, மகள் மௌத்து, நம்முடைய உடன் பிறந்த சகோதரன், நம்முடைய தம்பி மௌத்து, நம்முடைய பெஸ்ட் ஃப்ரெண்ட் மௌத்து. இப்போ நம்ம ஃபேஸ்புக்கிட்ட போனோம்டா காலையில் கூடுதலாக இப்போ தமிழ்நாட்டை பொறுத்தளவில் இப்போ நிறைய நமக்கு அங்கு தொடர்புகள், தாவா ரீதியான தொடர்பு இருக்கிறதால ஏதாவது ஒரு இளைய ஒரு இளம் வயதில் மௌத்தான ஒருவருடைய ஜனாசா செய்தியை பார்க்கக்கூடியதான் இருக்கு டெய்லி கிட்டத்தட்ட. இப்படி பார்க்கும்போது நமக்கு ஒரு பயமும் கவலையும் வர வேண்டும். நான் என்ன பண்ணிட்டு இருக்கிறேன்?
என்னுடைய போக்கு இப்படி இருந்தால் என்ன? இந்த செய்தி அன்புள்ள சகோதர சகோதரிகளே, பெரிய அளவில் அலட்சியம் என்கிற அந்த கஃப்லத்திற்கு ஆளாகி இருக்கக்கூடிய நம்முடைய பெற்றோராக இருந்தால், நம்முடைய உறவினர்களாக இருந்தால், நம்முடைய பிள்ளைகளாக இருந்தால், நண்பர்களாக இருந்தால், அவர்களுக்கு நாம் எடுத்துச் சொல்ல வேண்டும். தொழுகை இல்லை, ஹலால் ஹராம் கிடையாது, எந்த நேரம் social media, cinema, girl friends, அப்படி இப்படி இந்த லைஃப்பை வேஸ்ட் ஆக்கி கொண்டிருக்கக்கூடிய நமக்கு நெருக்கமானவர்கள், தெரிந்தவர்களுக்கு இந்த மெசேஜை நம்ம எத்தி வைக்க வேண்டும். ஹிக்மத்தான முறையில் அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்டுவிட்டு இந்த முயற்சியை செய்யுங்கள். நிச்சயமாக நம் மூலம் அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு ஹிதாயத்தை கொடுத்து விட்டால் பல சிவப்பு ஒட்டகங்கள் நமக்கு கிடைப்பதை விட அது சிறந்தது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அப்படியான அந்த கஃப்லத் என்கிற நோயிலிருந்து நம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். நம்முடைய குடும்பத்தில் யாரெல்லாம் அந்த கஃப்லத் என்கிற நோய்க்கு ஆளாகி இருக்கிறார்களோ அவர்களை விடுவிப்பதற்கு அல்லாஹு தஆலா தௌஃபிக் செய்ய வேண்டும். அவர்களை அதிலிருந்து விடுவிப்பதற்குரிய வழிகாட்டிகளாக அல்லாஹு தஆலா நம் அனைவரையும் ஆக்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மௌத்தாகிற போது அவன் பொருந்தி கொண்ட நிலையில் நம்முடைய உயிர்களை கைப்பற்றுவதற்கு தௌஃபிக் செய்வானாக.